வணக்கங்க. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யாவை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓஹோன்னு இருந்த ஒரு கதாநாயகர் இப்போ அவருக்கு ரொம்ப ஓட்டம் இல்லாமல், ரொம்ப எதிர்பார்ப்பும் இல்லாமல், மக்களையும் ரசிகர்களும் மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு நடிகராக போயிட்டார். ஒரு மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயந்தான் அது. அவர் தோல்விக்கு என்ன காரணம்? கதை சரியாக தேர்ந்தெடுக்காததா? இயக்குனர் சரியாக தேர்ந்தெடுக்காததா? அவர் தோல்விக்கு என்ன காரணம்? என்னதான் தோல்வியாக இருந்தாலுமே தொடர் தோல்வியெல்லாம் அஜித்தும் பார்த்தாங்க, விஜயும் பார்த்தாரு, ரஜினி, எல்லாருமே இப்போ நடிகர்கள் எல்லா கதாநாயகனும் தொடர் தோல்வியே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் சூர்யாவுக்கு மட்டும் இவ்வளோ எதிர்ப்பு? என்னதான் படம் ரிலீஸ் ஆனாலுங்க அந்த லாஸ் கொடுக்காது. அஜித்து விஜய்னா அந்த அந்த ரசிகர்கள் கூட்டமே அந்த மொத்த படத்தோட cinema எடுத்ததோட மொத்த அந்த லாஸ் இல்லாமல் ஓடிடும் படம். ஏன்னா அந்த ரசிகர்களே அந்த கூட்டம், அந்த எதிர்பார்ப்பு, மக்களோட எதிர்பார்ப்பில் முதல் 3 நாளில் எல்லா கலெக்ஷனும் எடுத்துரும். அந்த அளவுக்கு ரசிகர் பட்டாலும் விஜய், அஜித், ரஜினி இவருக்கும் இருந்து தான் ஒரு மாற்று கருத்தில் சூர்யாவுக்கும் அதுக்கு நிகராக ரசிகர்கள் இருந்தாங்க. இப்போ ஏன் அவருக்கு இவ்வளோ எதிர்ப்பு? ரசிகர்கள்லாம் இருந்தும் ஏன் அவ்வளோ எதிர்ப்பு? ஏன் கலெக்ஷன் குறையுது? எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணம் இதாங்க. அஜித்தா அவர் பாட்டுக்கு நடிப்பார், அடுத்த வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சிடுவார். விஜய் இப்போ இல்லை அப்போ நடித்தாருன்னா நடிப்பு உண்டு, வீடு உண்டு, அவ்வளோதான். வேறு எந்த கருத்தும் அவர் சொல்ல மாட்டாங்க. அவங்களோட ரசிகர் குறையாறதுக்கு காரணமும் தான், அவங்களோட வளர்ச்சி குறையாததுக்கு காரணம் தான், கலெக்ஷன் குறையாததுக்கும் அதான் காரணம். அவரை நம்பி இயக்கத்துலேயும் சரி, அவங்கள நம்பி இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறவங்களும் சரி துணிஞ்சு செய்வாங்க. இது ஏன் சூர்யா கூட நிலவரம்னா, நிறைய கருத்து சொல்ல ஆரம்பிச்சு, அரசியல் கருத்து. நடிகர் சூர்யா அவர்கள் வந்து ஒன்று புரிஞ்சிக்கல. நம்ம ஒரு கருத்து சொன்னோம்னு சொன்னாக்கா அதுக்கு ஆப்போசிட் கருத்து சொல்கிறவன் வந்து தான் ரசிகர்ல பாதி இருப்பான். தான் ரசிகர்ல நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிறவங்க பாதி ரசிகர் இருப்பாங்க, ஆப்போசிட் கருத்தில் ஒரு பாதி ரசிகர் இருப்பாங்க. அதனால தான் நடிகர்கள் கதாநாயகர்கள் எந்த கருத்து சொல்கிறது கிடையாது. நம்ம ஒரு கருத்து சொல்ல போக எல்லா கருத்தும் எல்லா ரசிகர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. நடிகர் சூர்யா அவர்களுக்கு அதிக ரசிகர்களே vanniyar சமுதாயத்திலேருந்து ஜாஸ்தி தான். இப்போ அந்த ஜெய்பீம்ல அந்த சமுதாயத்தை சின்னத்தை வச்சு அவங்களோட தலைவராக ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிற குருங்கிற பேரை முத கொண்டு தவறாக சித்தரித்து அந்த சினிமாவில் சேர்த்து ஒரு வில்லனாக சித்தரித்து போட்டாங்க. சாதாரண விஷயமா? ஒரு அரசியல் ஈடுபாடு இல்லாத ஒரு வன்னியர்கள் கூட அந்த குரு மேலே, அந்த ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயா மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. பல இடங்கள் போயிருக்கேன். அந்த அக்கறையை மட்டும் அரசியல் சார்பு இல்லாதவங்க கூட இவங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த பெரிய சமுதாய தவறாக சித்தரித்து பெரிய ஒரு எதிர்ப்பை சம்பாரிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமுதாயமே அவங்க தான். தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமுதாயமே வன்னியர்கள் தான். அவங்களுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லி அவங்கள தவறாக சித்தரித்து இதுவரையும் மன்னிப்பு கேட்கல, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல. ஒரு இவங்க நடிகர் சூர்யாவோட நிறுவனம் தான் அந்த படத்தையே எடுக்குது, ஜெய்பீம் படத்தை. அதில் தான் இந்த சின்னம் வைக்கப்படுது. அந்த சின்னத்தையும் சரி, அந்த குருங்கிற பேரையும் தவறாக சித்தரித்து தவறாக பயன்படுத்தி எடுத்த சூர்யா இதுவரைய அதுக்கான வருத்தத்தை தெரிவிக்கல தமிழ்நாட்டில். ரெண்டாவது நீட்டு. நடிகர்கள்லாம் ஏன் ஒரு பொது கருத்தை சொல்கிற மாதிரி இருக்கிறாங்கன்னா, அந்த நீட்டை வந்து 50% ஏற்றுக்கிறாங்க, 50% எங்களுக்கு நீட்டு தேவைங்கிறாங்க. தேவையில்லாமல் நீட்டு சம்மந்தமாகவும் நிறைய கருத்து. இப்போ சென்ற 10 ஆண்டு அதிமுக ஆட்சியில், அதுவும் அம்மையார் இறந்த பிறகு, அம்மையார் இருக்கும்போது கருத்தையே சொல்ல முடியாது, அது அப்போ அடுத்த கட்டம். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அவ்வளோ எதிர்ப்பு, அவ்வளோ கருத்து. ஏன் நீட்டை இதுவரை அதிமுக எதிர்க்கலை, நீட்டு சம்மந்தமாக எதுவும் பேசலை, நீட்டு இல்லாமல் நீட்டு மட்டுமா, எந்த எல்லாம் மது ஒழிப்புலேருந்தே மாணவர்கள் எல்லாத்துக்குமே கருத்து சொன்ன நடிகர் சூர்யா இப்போ ஒரு 4 வருஷமாக சொல்லப்போனாக்கா அந்த திமுக பிறந்ததுலேருந்து நடிகர் சூர்யா அவர்கள் எந்த கருத்து சொல்லாதது மக்களிடையே ஒரு அதிருப்தியை சம்பாதிச்சிட்டார். என்னன்னா அவர் ரசிகர்களில் பாதி இவ்வளோ பேர் இருக்காங்க, பாதி அந்த பக்கம் பேர். இப்போ என்னாச்சு, கங்குவா அப்படி ஒன்றும் மோசமான படம் இல்லை, ஓரளவுக்கு நல்ல படம் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனாக்கா அதற்கான எதிர்வினை ஆற்றுறாங்கல்ல, இதை தாண்டின அஜித்துக்கு நிறையா படம் ஃபெயிலியர் வந்திருக்கு, விஜய்க்கு நிறையா படம் ஃபெயிலியர் வந்திருக்கு. இருந்தாலும் இது ரன் ஆச்சு. அதுக்கான கதையே நல்லா இல்லைனாலும் தூக்கிட்டு ஆடுவாங்க. அந்த கங்குவா நல்லா தான் இருந்தது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனாக்கா அதற்கான எதிர்வினை தான் அந்த படத்தோட வந்து ஃபெயிலியரை காமிச்சு விட்டது.